ஆழ்வார்கள் வாழி, அருளிச் செயல் வாழி. காட்டவே கண்டபாதம் கமலம் நல்லாடையுந்தி தேட்டது முதலபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே. கார்த்திகையில் ரோகிணி நாள் என்று திருப்பாணாழ்வார் என்று சொல்லக்கூடிய மகா உத்தமர் அவதார தினம். ஆழ்வார்கள் அத்தனை பேரும் அயர்வர மதிநலம் அருளப் பெற்றிருந்தாலும் அவர்களுடைய அவதாரத்திலே உலகத்தை கண்டு வெறுத்தும் உபதேசம் செய்தும் காலத்தை கழித்து கொல்ல நம்ப ஒட்டாது உங்கள் ஊழ்வினை என்று சொல்லி இந்த உலகத்தை விட்டு அலறி அடித்து கொண்டு நான் பரமபதம் செல்ல வேண்டும் என்று துடித்தார்கள். யாருக்கும் எந்த விதமான உபதேசமும் செய்யாமல் முற்றூட்டாக எம்பெருமானுடைய குணத்திலேயே ஈடுபாடு கொண்டவர் திருப்பாணாழ்வார். திருப்பாணாழ்வார் என்று சொல்லக்கூடிய மகனாயர் அவதாரம் செய்தது உம்பர்துளம் விஞ்ஞானத்து உறையூரான் வாழியே என்று சொல்லி திருச்சிக்கு உள்ளே ஒரு பகுதியாய் இருக்கக்கூடிய உறையூரிலே ஒரு சென்னல் வயலிலே தோன்றினவர். அதை ஒரு பாணன் எடுத்து வளர்க்க அவருடைய தொழிலாய் இருக்கக்கூடிய பாட்டு பாடியே காலத்தை கழிக்கக்கூடியது. அது கையிலே யாழ் என்று சொல்லக்கூடிய ஒரு வீணையை மீட்டிக்கொண்டு இறைவனுடைய நாமத்தை சொல்லி காலத்தை போக்குவது. அந்த நெல் வயலிலே கிடைக்கக்கூடிய கதிர்களை பொறுக்கி அதுதான் அவர்களுக்கு உணவாக வாழ்ந்து வந்தார்கள். அப்பேற்பட்ட காலத்திலே அதிலே அவரால் வளர்க்கப்பட்டதனாலே பிறவியிலேயே அந்த பாணன் என்பதானது குலத்தாலே மற்றவர்களை காட்டிலும் தாழ்ந்தது என்று தாழ்த்தி வைக்கப்பட்டிருந்தார்கள். குலம் என்பது அவர்களுடைய பிறப்பினாலே மட்டுமல்ல, அவருடைய செயல்பாடுகளாலே வரக்கூடியது. இவர் விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பது போல இளமையிலிருந்தே உறையூரில் இருக்கக்கூடிய எம்பெருமான் அந்த ரங்கமன்னார் ரங்கநாதன் இருக்காரே, அவரிடத்திலேயே காதல் கொண்டு வாழ்ந்தவர். அதனாலே எப்பொழுதும் அவருடைய இருப்பிடமாக இருக்கக்கூடிய திருவரங்கத்துக்கு சென்று அவருடைய திருவடிவாரத்திலே தான் சேவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அந்த காலத்தினுடைய அந்த இயற்கை நெறியானது ஒரு தாழ்த்தப்பட்டவர்களெல்லாம் ஆலய பிரவேசம் இல்லை என்று இருந்த காலம். அப்படி தன்னுடைய ஜன்மமாய் இருக்கக்கூடியதை உணர்ந்து காவிரி கரையிலே நின்று எம்பெருமானுடைய திருக்குணங்களை யாழ் மீட்டிக்கொண்டு பாடுவார். இந்த பாடலை கேட்டு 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 ரங்கநாதன் இவரை எப்படியாவது முற்றூட்டாக அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். எம்பெருமானை நாம் அடைவதற்காக நாம் ஒரு அடி எடுத்து வைத்தோம் என்று சொன்னால், குழந்தையை நாம் அனுபவிப்பதற்கு எப்படி தாவிக்கொண்டு வருகிறோமோ அதே மாதிரி வாரிக்கொண்டுன்னை விழுங்குவன் காணில் என்ற ஆர்வுற்ற என்னை முற்றப்பருகினான் காட்கரை அப்பன் கடியனே என்று சொல்லி நம்மாழ்வார் அருளி செய்தபடி ஆழ்வார் திருப்பாணாழ்வாருடைய அனுபவம் அவருடைய ஆசையை காட்டிலும் விஞ்சினதாக இருந்ததாம். ரங்கநாதர் இவர் மேலே அனுபவிக்க வேண்டும் என்றிருந்த ஆசை. இந்த காலத்திலே லோகசாரங்க மகாமுனிவர் என்று சொல்லக்கூடிய மகாஞானி தீர்த்தம் எடுத்து எம்பெருமானுக்கு திருமஞ்சனம் மற்றும் திருவாராதனை நித்திப்படி செய்வதற்காக திருக்காவேரிக்கு வருவார்கள். அப்படி வருகிற பொழுது மேளங்களோடு தான் வந்து தங்க குடத்திலே தீர்த்தம் எடுத்து செல்வது காவிரியிலே. இப்பொழுதும் அது துலா மாசத்திலே நடைபெற்று வரக்கூடியது. அந்த காலத்திலே அவர்கள் அப்படி வருகிற பொழுது திருப்பாணாழ்வார் தன்னை மறந்து எம்பெருமானுடைய குணத்திலே ஈடுபட்டார். குணத்திலே ஈடுபடுகின்ற பொழுது எப்படி தசரதனானவன் அவருடைய குணத்திலே ஈடுபட்டு அது தடைப்பட்ட பொழுது அந்த விக்கிரக அழகிலே ஈடுபட்டது தடைப்பட்ட பொழுது தன்னுடைய மூச்சை விட்டான். ஆனால் இளைய பெருமாள் என்று சொல்லக்கூடியவர் அழகை விட்டு பிரிய முடியாமல் கூடவே சென்றாராம். எம்பெருமானுடைய அந்த வடிவழகு படுத்தும் பாடாகினாலே அதை நினைத்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு அவருடைய குணானுபவத்திலே லயித்து கொண்டிருந்தார். ஒரு வழிபாடு என்று சொல்லக்கூடியது எதை நினைத்து கொண்டிருக்கிறோமோ அதை அப்படியே தாம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடியது. காட்டவே கண்ட பாதம் என்று சொல்லி தனிலே கூறிப்பட்டபடி அந்த பெருமாள் இவருக்கு அடியழகை காட்ட அதை முற்றூட்டாக அனுபவித்து கொண்டு கண்டபாதம் கமலம் நல்ல ஆடை உந்தி தேட்டரு முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் என்று சொல்லி அப்படியே அவருடைய திருப்படி ஆபாத சூடம் அனுபூய ஹரிம் சயானாம் மத்தியேக துர்முகி துர்மிதாந்தராத்மா அத்திருஷ்டதாம் நயனையோர் விஷயாந்தரானாம் யோனிசிகாய முனிவை முனிவாகனந்தம் என்று சொல்லி அந்த தனியனிலே குறிப்பிட்டபடி முழுமையாக அனுபவித்துக் கொண்டிருந்தார். லோகசாரங்க மகாமுனிவர் தீர்த்தம் எடுக்க வந்த பொழுது அவரை இவர் கவனிக்கவில்லை. அவரை விலகிச் செல்வதற்காக ஒரு கல்லை எடுத்து வீச அது இவருடைய திருமுகத்திலே பட்டு ரத்தம் பீறிட்டது. அப்பொழுதுதான் இவருக்கு இந்த உலகத்தினுடைய நினைவு வந்தது. எம்பெருமான் எங்கு உள்ளான் என்றால் ஆலயத்தில் மட்டுமல்ல, ஆலயத்திலும் உள்ளான். உள்ளுவார் உள்ளிட்டெல்லாம் உடனிருந்து அருதி என்றபடி கரந்து சில இடந்தோறும் இடந்திகள் பொருள் தரும் என்றபடி எல்லா வஸ்துக்களிலும் இருக்கக்கூடியவன் திருப்பாணாழ்வாருடைய அவருடைய திருமேனி முழுவதும் ஆனந்தமாக இருந்தார். அந்த நேரத்திலே இந்த கல்பட்ட உடனே ரத்தம் பீறிட்டு கொண்டு வந்தது. அதை கணிசியாமல் லோகசாரங்கர் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு அந்த ரங்கநாதனுடைய திருவடிவாரத்துக்கு செல்ல அங்கு எம்பெருமானுடைய திருமுகத்திலையும் ரத்தம் வர கண்டவுடனே அங்கேயே மயங்கி விழுகின்றார். அந்த மயக்கத்திலே உடனே பெருமாள் அவருடைய அதாவது அசரீரியாக சொல்லி, நானும் பாணனும் கலந்திருந்த பொழுது உன்னுடைய செயலானது எங்களை பிரித்து விட்டது, உடனடியாக அவனை என்னிடம் கொண்டு வந்து சேர் என்று சொல்ல, அவருடைய அப்படி அவர் வர மறுத்தால் நீ என்னுடைய ஆணை என்று கூறி அவரை தோளிலே ஏற்றுக்கொண்டு வா, அவனுடைய குணமானது திருவரங்கத்தை மிதிக்க மாட்டேன் என்று தன்னுடைய கொள்கையினாலே இருக்கக்கூடியவன் அவனை தோளிலே ஏற்றிக்கொண்டு அவனுடைய கொள்கை பழுதுபடாதபடி அவனை தோளிலே ஏற்றி வா என்று சொல்லி சொல்ல, உடனடியாக நேரே லோகசாரங்க மகாமுனிவர் அந்த திருப்பாணாழ்வார் அங்கிருந்து விலகிச் சென்று உடனே ஓடிவிடவில்லை. இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் ஏகாந்தமான இடத்துல இருந்து கொண்டு எம்பெருமான அனுபவித்தார்கள். ஞானிகள் ஆலயத்தில் மட்டும்தான் இருந்து அனுபவிப்பார்கள் என்கிறதில்லை, எல்லா இடங்களிலும் பறந்து இருந்து அனுபவிக்கக்கூடியவர்கள். அப்படி ஒரு இடத்திலே ஒதுக்குப்புறமாக இருந்து அனுபவித்துக் கொண்டிருந்தார். இவர் சென்றதை கண்டதை உடனே அவருக்கு, ஐயோ நாம் செய்த அபச்சாரமானது பெருமாள் கைங்கரியத்துக்கு இழுக்காய்விட்டதே, அவர்கள் மீண்டும் நம்மளை தொருத்துவதற்காக வருவது போலே தோன்றுகிறதே என்று இவர்களுடைய ஆரவாரத்தை கேட்ட உடனே உடனே புறப்பட்டு ஒதுங்கினாராம். திருவரங்கன் ஆணை என்று அந்த லோகசாரங்கருடைய உச்சரிப்பு சத்தத்தை கேட்டவுடனே அப்படியே நின்றாராம். நின்றவர் என்ன செய்தார் என்றால், எம்பெருமானுடைய ஆணை எப்படி பரதாழ்வானுக்கு அந்த திருவடி என்று சொல்லக்கூடிய பாதுகையை கேட்டு பெற்றார். அந்த கேட்டு பெற்ற உடனே அதை தன்னுடைய தலையிலே தாங்கி கொண்டார். இப்பொழுது பாதுகை ராமனுடைய திருவடியில் இருந்த பொழுதும் பாதுகைதான், பரதனுடைய திருமுடியில் இருந்த பொழுதும் பாதுகைதான். அதே போன்று இந்த லோகசாரங்க மகாமுனிவர் ஆண் அழைத்து தன்னுடைய தோளிலே ஏறும்படி சொல்ல அவர் இராய்த்தார். நான் நீசனேன் நிறை ஒன்றுமிலேன் என்று சொல்ல, இல்லை இது அரங்க நாணை என்று சொல்லி அப்படியே குனிந்தார். அவரை தோளிலே ஏற்றி கொண்டு எம்பெருமானுடைய திருவடிவாரத்துக்கு சென்றார். அப்பொழுதும் நாம் எங்கோ இருக்கின்றோம் என்ற நினைவை மறைந்து, இப்படி ஒரு அடியாருக்கு தன்னை ஆட்படுத்த வைத்தாயே, லோகசாரங்க மகாமுனிவருடைய திருத்தோளிலே ஏற்றி கொண்டு வந்தாலும் அங்கு அகங்காரம் ஏற்படாமல் அடியாருக்கு என்னை ஆட்படுத்த விமலன் என்று தன்னுடைய பிரபந்தத்தை ஆரம்பிக்கின்றார். அமலன் ஆதிப்பிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதிலரங்கத்தம்மான் திரு கமலபாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே. எம்பெருமானுடைய அப்படி கொண்டு போய் இறக்கி விட்டாரே இல்லையோ, அவரை பார்த்த உடனே இத்தனை நாட்களாக எம்பெருமான் எனக்கு மணக்கண்ணிலே காட்டின அந்த திரு பாதமும் இங்கே ரங்கநாதனாக குணதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்க நோக்கி இருக்கக்கூடிய இந்த கோலம் இந்த திருவடியும் ஒன்றாக இருக்கின்றதே, ஒக்கின்றதே என்கிறார். அமலன் ஆதிப்பிரான் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் தான் ஆதி. இவன் எப்பேற்பட்டவன் என்றால் நாமெல்லாம் மலமுடையவர்கள், அவன் குற்றமற்றவன், மலமில்லாதவன். அமலன் ஆதிப்பிரான், இவன்தான் ஆதி. அதாவது எல்லா தெய்வங்களும் இல்லாத பொழுதும் ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதுமில்லாத அன்று இருந்தவன் உலகமண்ட பெருவாயனாகினாலே ஆதிப்பிரான் இவன்தான் பிரான். பிரான் பெருநிலங்கேண்டவன் என்கின்றார். அப்பேற்பட்ட இந்த பிரான் இருக்கின்றானே ஆதிப்பிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்தான். இந்த லோகசாரங்க மகாமுனிவர் என்பவர் மகா ஞானி. இப்பேற்பட்ட அடியாருக்கு என்னை ஆட்படுத்த வைத்தான். என்னன்னா அவர் சொன்ன உடனே தான் இற்ற மரம் போலே அப்படியே இருக்க, வேறற்ற மரமாக இருக்க தான் தோளிலே ஏற்றி கொண்டு வருகிற பொழுது சொரூபத்துக்கு கட்டுப்பட்டு இருந்தாராகினாலே ஆட்படுத்த விமலன். இதை பார்க்கின்ற பொழுது இருப்பதோ ஒரு மகா முனிவருடைய தோளிலே, அவர் கூறுவதோ அடியார்க்கென்னை ஆட்படுத்தான் என்று சொல்கிறேன் என்று சொன்னால் திருத்துழாய் திருவடியில் இருந்தாலும் திருமுடியில் இருந்தாலும் ஒன்றாக இருப்பது போலே தன்னை ஒரு அசித்தது பாரதந்திரியமாக தன்னை காட்டிக்கொண்டாராகினாலே நிமலன் நின்மலன் நீதிவானவன். எம்பெருமான் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் விடமாட்டான், தான் நீதிக்காகவே வாழக்கூடியவன். அமலன் ஆதிப்பிரான் நிமலன் நின்மலன் நீதிவானவன். நீழ்மதில் அரங்கத்தம்மான். திருவரங்கம் எப்பேற்பட்டது என்று சொன்னால் பொங்கோதம் சூழ்ந்திய பவுனியும் பவுனி முழுதும் அங்காதும் சோராமே அவனை முழுதும் ஆள்கின்ற செங்கோலுடைய திருவரங்கச் செல்வனாகினாலே அந்த நீழ்மதில் அரங்கத்தம்மான் திரு கமலபாதம் வந்து என் கண்ணில் உள்ளன ஒக்கின்றதே என்று அருளி செய்தார். இவருடைய திருவடியானது எல்லா உலகங்களிலும் அவரை காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு திருவடி ஒன்றே. அந்த பாதுகையாய் இருக்கக்கூடிய திருவடியை பற்றினோம் என்று சொன்னால் எம்பெருமானுடைய திருவருள் தப்பாது கிட்டும். நம்முடைய பாவங்களையெல்லாம் கழித்தால் அல்லது அவர்களுடைய அந்த குற்றங்களை எல்லாம் கழித்து எவன் என் தலைமையிலே கொண்டு வந்து போட்டு என்னை பற்றுகிறானோ அவர்களை அத்தனை பேரையும் ரட்சிப்பேன் அல்லது நான் செல்ல மாட்டேன் என்று படுகாடு கிடப்பதாக அமைந்திருக்கக்கூடியது ஸ்ரீ ரங்கநாதருடைய அந்த திருக்கோலம். அப்பேற்பட்ட படியாய் கிடக்கக்கூடியவன் எம்பெருமான் அடியார்க்காக படுத்திருக்கக்கூடிய இந்த ரங்கநாதரை தொழ வேண்டும். தொழுகின்ற பொழுது அந்த அமலனாதிபிரான் 10 பாசுரங்களையும் அனுபவிக்க வேண்டும். முடியாத பொழுது இந்த முதல் பாசுரத்தையாவது அனுபவித்து அடியேனுடைய அந்த திருவடி கமல பாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே என்று அனுபவித்த அந்த அனுபவத்தை நாமும் ஒவ்வொரு நாளும் அனுபவித்தோம் என்று சொன்னால் திருப்பாணாழ்வாருடைய அந்த அனுபவம் நமக்கும் கிட்டும். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.